தேவந்திர வேலாளர் ரீதியாகவும் சம்பாட்ட ரீதியாகவும் கலாச்சார ரீதியாகவும் பழக்க ரீதியாகவும் தொழில் ரீதியாகவும் எந்த எந்த அளத்திலும் நாங்கள் குறைந்து கொண்டாலும் மறைமுகமாக சூழல்களை கண்டித்துக் கொண்டாலும் மறைமுகமாக உறவை கட்டி அணைத்து உறவணைத்துக் கொள்வார்கள் சிலர் அந்த கட்சிகளுக்கு நாங்கள் ஒரு எச்சரிக்கை விடுகிறோம் மத்திய அரசு மத்திய அரசு வந்து இவருக்கு செய்கிறார்கள் நல்லதான் செஞ்சுட்டு ஆனால் நம்முடைய

ஒவ்வொரு தொகுதியிலும் ஒரு நிலைப்பாட்டை உருவாக்க தேவையில்லை எதிரிகளையும் நாங்கள் தான் முடியாது மக்கள் விழிப்புணர்ச்சுடன் நாங்கள் இருக்கிறோம் நீங்கள்

பட்டியல் வெளியல் ஆர்ப்பாட்டம் பட்டியல் வெளியேற்ற ஆர்ப்பாட்டம் பின்னல் எழுப்பி Thank yeah.